பசங்களே பார்க்கலாட்டி நீங்கள் பாருங்கள் பாருங்கன்னு திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக அனுப்பிச்சிக்கிட்டே இருப்பாங்களாம்
அவங்க பார்க்க மாட்றாங்க அப்போ.
பசங்க.
ஆ,
பொதுவாக பசங்க அப்படி தானே இருப்பான்.
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேலே பண்ண கொன்று.
இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மெச்சூரிட்டி, கோவப்படாமல் அவங்க என்னதான் கொஸ்டின் கேட்டாலும் உங்களோட இலக்கில் கரெக்டாக இருக்கீங்க. ஆக்சுவலாக சார் நீங்கள் அவங்ககிட்ட சிக்கலை, அவங்க தான் உங்கள்கிட்ட சிக்கியிருக்காங்க.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
மக்கள் மத்தியில் திரும்ப திரும்ப முகத்தை காட்டணும்னு ஆசைப்படுறேன். அது ஒன்று. இன்னொன்றுமா, திறமையை டைரெக்டாக பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறாங்க. என்னடா அந்த மனுஷன் ஆட சொன்னா ஆடுறான், பாட சொன்னா பாடுறான். என்னை பார்க்குற நிறைய பேர், ஒருத்தவங்க ரெண்டு பேர் இல்லை, நான் பேஷண்ட் கிளைண்ட்டை ட்ரீட்மெண்ட் பண்ணுறவங்களே சொல்லுவாங்கப்பா, இது சாத்முத்திரிக்கா முகலட்சணம் உங்கள்கிட்ட இருக்குது, என்னமோ முகத்தில் இருக்குது.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துறா வர நிறுத்துற அவனை.
பப்ளிக் மத்தியில் நிறைய லைக் ஏறுறப்ப சில பேர் பொறாமையாவாங்கம்மா, என்னடா இது நம்மளோட ஏஜ் எங்கே, அவர் தேர்ட்டி ஃபோரு, நம்ம டுவெண்ட்டி ஃபோரு, நம்ம என்னென்னமோ பண்ணி ரீல்ஸ் போடுறோம், அதையும் போடுவான். எனக்குலாம் வயிற்றுச்சலாக இருக்குடா, என்னென்னமோ பண்ணி போடுறோம், எனக்கு வியூஸ் ஏற மாட்டேன், இவனுக்கு மட்டும் போட்டு போட்டிருக்காங்க.
சொல்லு, சத்தியமா சொல்லு.
யாராச்சும் நேரடியா வந்து diwakar I love you அப்படின்னு எல்லாம் ப்ரொபோசல் தான் சொல்லியிருக்காங்களா யாராச்சும்?
ஏம்மா நிறைய கல்யாணம் பெண்கள் கூட எங்கள் ஹஸ்பண்டை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களை பார்த்துருந்தா உங்களை கல்யாணம் பண்ணியிருப்பேன்.
இந்த விஷயம் உங்க ஹஸ்பண்டுக்கு தெரியுமா? aramnaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாங்களும் ஹீரோ தான் வித் கிஷோர் ஷோல. இன்னைக்கு நம்ம ஷோட ஹீரோ வந்திருக்காரு யாருன்னா, ரீசெண்டா ரீசெண்டா இல்ல இப்போ இன்ஸ்டாகிராம் எடுத்து ஃபீட் எடுத்தாலே அண்ணன் இல்லாம இல்லவே இல்லை அப்படிங்கிற, அதாவது அந்த கட்சி எல்லாம் வச்சோம்னா பேனர்ல கண்டிப்பா தலைவரோட போட்டோ இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு இவரோட வீடியோ எல்லாமே இன்ஸ்டாகிராம் இல்லவே இல்லை. மதுரை மண்ணின் ஒரு மூத்த அண்ணன், பல பெண்களின் கனவு கண்ணன், இன்ஸ்டாகிராமை ஆளும் அண்ணன் doctor diwakar அண்ணன் தான் இன்னைக்கு நம்ம கூட வந்திருக்காரு. அண்ணன் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார்.
ரொம்ப சந்தோஷம். நம்ம ஊர் சைட்ல இருந்து ஒருத்தர் இன்னைக்கு இன்ஸ்டாகிராமே ஆட்டி படிச்சு இன்னைக்கு அடுத்தது அவருடைய கால் தடத்தை வந்து சினிமாவை நோக்கி எடுத்து ஒரு அடி வச்சிருக்காங்க அப்படின்னு.
ம்
ஸோ நிறைய இன்டர்வியூஸ் ஆல்ரெடி உங்களோட நிறைய நம்ம பார்த்துட்டோம். உங்களுடைய நீங்க உங்களுடைய பயணம், உங்களுடைய ஜேர்னி, உங்களோட பர்சனல் லைஃப் எல்லாமே நிறைய பார்த்துட்டோம். எனக்கு ஒரு கேள்வி என்ன இந்த இன்டர்வியூல அப்படின்னா, முதல்ல இந்த இன்டர்வியூஸ் எல்லாம் கொடுக்குறீங்கல்ல, அதோடைய பர்பஸ் என்னென்ன?
ம் ம்
ஏன்னா இப்போ வந்து அதிகபட்சமா நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஒரு குறி இத்தனை யூடியூப் எவ்வளோ யூடியூப் சேனல் இருக்குங்கிறது நமக்கு தெரியாது.
ம்
ஆனா எனக்கு தெரிஞ்சு அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏழுல இருந்து ஆரம்பிச்சு செட் வரைக்கும் இருக்கிற எல்லா சேனல்லையுமே இன்டர்வியூ கொடுத்துட்டீங்க. இன்னைக்கு கடைசியா நமக்கு ஒரு இன்டர்வியூ கொடுக்க வந்திருக்கீங்க.
ம் சூப்பர் கொஸ்டினாக கேட்டீங்க. சரியான கொஸ்டின், யாரும் கேட்காதது வித்தியாசமாக இருந்துச்சு.
நன்றி.
என்ன ரீசன்னாமா, இப்போ இன்டர்வியூ வந்த உடனே நான் ஷேர் பண்ணுவேன். கிட்டத்தட்ட ரெண்டு நாளாக ஷேர் பண்ணல. எனக்கு முன்னாடியே நான் என்னென்ன இன்டர்வியூ வந்திருக்கேன்னு பார்த்து பார்த்து எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இப்போ ஒருத்தவங்க ஹோம் டூர்னு என் வீட்டில் வந்து எடுத்தாங்க, நானே அதை பார்க்கல, எங்கள் அம்மாவே பார்த்துருக்காங்க. நான் ஸ்டோரியில் போட்டால் தான் ஆக்சுவலாக எங்கள் அம்மா பார்ப்பாங்க. யூடியூப்பை ஓப்பன் பண்ணாலே நீ தான்ப்பா வர்றேன்றாங்க. அதை ஒரு இன்னொரு ஃபிசியோதெரபிஸ்ட் பார்த்து ஈரோட்டில் கால் பண்ணார். ஹோம் டூர் பரவாயில்லப்பா, நீ நல்லா வேலை பார்த்து ஒன்னையே உழைச்சி சம்பாரித்து வீடு கட்டியிருக்க, நல்லா இருந்துச்சுன்னு கால் பண்ணாங்க. ஸோ இன்டர்வியூ வந்து என்னன்னாமா, ஒவ்வொரு நேரமும் எதிர்பார்க்குறாங்க மக்கள், இவன் என்னென்ன சேனல்லாம் கொடுக்குறான், என்னென்னலாம் பேசுகிறான், எல்லாருக்கும் நல்லா மோட்டிவேஷனாக இருக்குமா. இன்டர்வியூ வந்து அவங்க இவருக்கு எதிர்மறையாக கேட்குறாங்க, இவர் எப்படி ஹேண்டில் பண்ணுறாரு, பொறுமையாக இருக்கார், பதில் சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறத ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு நேரமும் எதிர்பார்க்குறாங்கம்மா. நம்மளோட திறமையை மக்கள் மத்தியில் நேரடியாக கொண்டு போய் சேர்க்குது. அதனால தான் நான் இன்டர்வியூ கொடுக்குறேன்.
இல்ல இந்த மோட்டிவேஷன் சொன்னீங்கல்ல, அது என்ன மாதிரி ஒரு மோட்டிவேஷனா போய் மக்கள்கிட்ட ரீச் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க?
யங்ஸ்டர்ஸு, இளம் வயது பெண்கள், பசங்க எல்லாருக்குமே மோட்டிவேஷனாக இருக்குது. அவங்க என்ன நிறைய பேர்
ஏன் அந்த பெண்கள்ங்கிறத ஃபர்ஸ்ட் சொல்றீங்க? நானும் எல்லா இன்டர்வியூலையும் பார்த்துட்டேன், பெண்கள் மீதான வந்து ஒரு அன்பு வந்து ஒரு அரை கிலோ ஜாஸ்தியாவே இருக்குது திவாகரனுக்கு.
அவ்வளோ ரசிக்கிறாங்கம்மா. இப்போ ஒரு ஒருத்தவங்கலாம் சென்னையில் வந்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்குது, அவ்வளோ ஆசைப்பட்டு வந்து செல்ஃபி எடுக்கிறாங்க. உங்களோட வீடியோலாம் அவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்குது, என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நான் அமுச்சிக்கிட்டே இருப்பேன், பசங்களே பார்க்கலாட்டி நீங்கள் பாருங்கள் பாருங்கன்னு திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக அமுச்சிக்கிட்டே இருப்பாங்களாம்
அவங்க பார்க்க மாட்டாங்க அப்போ.
பசங்க.
ஆ
பொதுவாக பசங்க அப்படி தானே இருப்பான்.
தங்கதுரை, ஒரு அளவுக்கு மேலே பண்ண கொன்றும் பார்த்துக்கோங்க.
யார் பொறுமையாக உட்காந்து ஃபுல் வீடியோ இன்டர்வியூலாம் யார் பார்த்துட்டு இருக்குது, பார்த்துட்டு இவங்க ரிப்பீட்டடாக அமுச்சிக்கிட்டே இருப்பாங்களாம். அதனால் சார் நல்லா மோட்டிவேஷனாக இருக்குது, நீ ஹேண்டில் பண்ணுற விதம், கோவப்படாமல் மெச்சூரிட்டியாக, இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மெச்சூரிட்டி, கோவப்படாமல் அவங்க என்ன தான் கொஸ்டின் கேட்டாலும் உங்களோட இலக்கில் கரெக்டாக இருக்கீங்க. ஆக்சுவலாக சார் நீங்கள் அவங்ககிட்ட சிக்கலை, அவங்க தான் உங்கள்கிட்ட சிக்கியிருக்காங்க.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
இன்டர்வியூ முடியும் போது எனக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ நீங்க வந்து இந்த இன்டர்வியூ கொடுக்குறதுக்கான பர்பஸ் எப்படிங்கிறீங்க. ஆனா ஒருத்தவங்க வந்து இந்த லைம் லைட் மீடியால வந்து தொடர்ந்து இன்டர்வியூஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அது ஒரு ரெண்டு விஷயத்துக்காக எடுக்கலாம். ஒண்ணு வந்து தன்னை தான் வந்து பப்ளிசிட்டி பண்ணிக்கணும் மக்கள் முன்னாடி, திருப்பி நான் அதோடைய ஃபேஸை வந்து காட்டிக்கிட்டே இருக்கணும். எப்படி நான் இன்டர்வியூ ஸ்டார்டிங்ல வந்து இன்னைக்கு ஃபீட் எடுத்தாவே அண்ணன் இல்லாத ரீல் சேல் அப்படின்னு சொன்ன மாதிரி உங்களை உங்களுடைய முகத்தை வந்து திருப்பி பதிவு பண்ணிட்டே இருக்கணும்.
ம்
அந்த ஒரு ஃபேக்டருக்காக பண்றீங்களா, இல்ல இதுக்கான பிளானிங் வேற ஏதாவது இருக்கா? இப்போ என்னன்னா சினிமா அந்த மாதிரி
கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது உண்மை. மக்கள் மத்தியில் திரும்ப திரும்ப முகத்தை காட்டணும்னு ஆசைப்படுறேன், அது ஒன்று. இன்னொன்றுமா, திறமையை டைரெக்டாக பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறாங்க. என்னடா அந்த மனுஷன் ஆட சொன்னால் ஆடுறான், பாட சொன்னால் பாடுறான், எல்லா மாதிரியும் ஆக்டிங் காட்டுறானே, இவனுக்குள்ளே எப்படி திறமைகள் இருக்கு. ஏன் லீடிங் டேரக்டர்ஸே என்னோட இன்டர்வியூஸை பார்த்துக்கிட்டு இருக்காங்கம்மா.
என்ன டேரக்டர்ஸ்?
லேட்டஸ்ட்டாக ஒன்றும் இல்லைம்மா, நயன்தாரா மேடம் ஹஸ்பண்ட் விக்னேஷ் சாரே என்னோட இன்டர்வியூஸு ஆக்டிங்கு அப்படி பார்த்துட்டு இருக்காராம்.
விக்னேஷ் சிவன் உங்க இன்டர்வியூ உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது?
ஆமாம் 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 ஆமாம். ஒரு ஒரு பெரிய லெவலில் இருக்கவங்க ஃபோன் பண்ணி சொன்னாங்கம்மா, சார்லாம் வாட்ச் பண்ணிட்டு இருக்காரு, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. கார்த்திக் சுப்புராஜ் சாரேம்மா கிட்டத்தட்ட அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி, அப்போ இவ்வளோ ட்ரெண்டு கிடையாது, அப்போயே ஃபேமஸ் ஆக்டிங்லாம். பட் இப்போ நல்ல ரீச்சுமா இன்டர்வியூக்கு அப்புறம் மூளை முடுக்கு சந்து பொந்து. நான் ஆக்சுவலாக வெறும் இன்ஸ்டாகிராமில் மட்டும்தான் திறமையை காமிச்சிக்கிட்டு இருந்தேன். ஆட்டோமேட்டிக்காக யூடியூப்பில் வீடியோ போட எனக்கு டைம் இருக்காது. இன்ஸ்டாகிராமும் ஃபேஸ்புக்கும் இதுக்கே டைம் சரியாக இருக்கும். ஏன்னா பேசிக்காக நான் ஃபிசியோதெரப்பி மருத்துவர், என்னோட வேலை பார்க்குறதுக்கே எனக்கு டைம் சரியாக இருக்குமா. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக நிறைய பேர் என்னை யூடியூப்பில் போடுங்க போடுங்கன்னாங்க. நான் யூடியூப்பில் வீ வீடியோவே போடலை. என்னோடய திறமை அதுவாக
வீடியோ போடுங்க. ஆ
என்னோடய திறமை அதுவாக கொண்டு போய் யூடியூப்பில் என்னை சேர்த்துருச்சு. இப்போ யூடியூப்பை திறந்தாலே நம்ம தான் வர்றோமா. எனக்கு யூடியூப்பில் அக்கௌண்ட் இருக்குது, பட் நம்ம நிறைய வீடியோஸ் போட டைம் கிடையாது. இப்போயுமே நான் யூடியூப்பில் வீடியோ போடல, ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராம் மட்டும் தான். ஆட்டோமேட்டிக்காக கடவுள் திறமை போயிருந்தே கொண்டு போய் இழுத்து கொண்டு போய் யூடியூப்லேயும் கொண்டு போய் சேர்த்துருச்சு.
ரைட்டு. ஆனால் போஸ்ட் மட்டும் போட மாட்டீங்க, அது கீழே ஒரு பெரிய ஒரு பேராகிராஃபே எழுதுறீங்க, ஒரு வாழ்க்கை வரலாறு மாதிரி. அதில் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் இதெல்லாம் ஏகப்பட்டு எழுதுறீங்கல்ல. ஸோ அது மூலமாக உங்களுக்கு த்ரெட்னிங் கால்ஸு, ஏன்னா உங்களுக்கே தெரியும் பாசிட்டிவ் எந்த அளவுக்கு இருக்கோ அது மாதிரி நெகட்டிவ் இன்னொரு சைடு இருக்குது. நிறைய பேர் ட்ரோல் பண்ணுறாங்க, மீம்ஸ் வருது, உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி கால்ஸ் எல்லாம் வருதானே அந்த நம்பர் பார்த்துட்டு?
அதாவதுமா சோஷியல் மீடியாவில் ட்ரோல் பண்ணுறவங்க அதோட ட்ரோல் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஏன்னா நம்ம யாரு கூடயும் சண்டை போட்டு கான்வர்சேஷன் பண்ணி அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஸோ அந்த மாதிரி த்ரெட்டனிங் கால்ஸ் வராதுமா. பட் எனக்கு பர்சனலாக இப்போ நான் ஃபிசியோதெரப்பி மருத்துவர்மா, எங்கள் மருத்துவத்துறையிலேயே எனக்கு பிடிக்காத சில பேர் இருக்காங்க. ஓகேங்களா? அதாவதுமா ஃபிசியோதெரபிஸ்ட்டில் வந்து கவர்மெண்ட் பிரைமரி ஹெல்த் சென்டர்னு இருக்குது, அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள். அதில் ஃபிசியோதெரபிஸ்ட்டை டெம்பரவரியாக அம பணியமர்த்துறாங்க. அது வந்து டெம்பரவரி போஸ்ட், சம்பளம் அதிகமாகாது அப்படின்னு அக்ரிமெண்ட்லேயே வந்துடுது. என்ஹெச்எம் நேஷ்னல் ஹெல்த் மிஷனில் அப்பாயின்மெண்ட் பண்ணுறாங்க. அப்படி இருக்கிறப்ப அதில் அக்ரிமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஜாப்பு பர்மனெண்ட் ஆகாது, வேலை வந்து நிரந்தரம் கிடையாது, ஊதியம் உயர்த்தி வழங்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கு சம்பளத்தை உயர்த்தி தரேன், என் அக்கௌண்ட்டில் காசு போடுங்க, உங்களுக்கு வேலை வாங்கி தரேன், இந்த ஜாப் வாங்கி கொடுக்குறேன்னா டெம்பரரி போஸ்ட்டுக்கு காசு கொடுத்து ஏன் சேரணும்னு நினைக்கிறேன். அப்பாவியான ஒரு இன்னசென்ட் பொண்ணுங்களையும் படித்து முடிச்சு வர்றவங்களையும் தப்பாக கைடு பண்ணி உங்களுக்கு நான் சம்பளத்தை உயரமாக வாங்கி தரேன், அதிகமாக வாங்கி தரேன், வேலை வாங்கி தரேன், அக்கௌண்ட்டில் காசு போடுங்க, வாட்ஸ்அப் குரூப்பில் சே இந்த மாதிரி தப்பு பண்ணுறவங்கள பற்றி நான் ஒரு அவேர்னஸ் வீடியோ போட்டுருவேம்மா. இது நிரந்தரமாகாது, இந்த ஜாப்பு தலைகீழாக நின்னாலும் சம்பளம் உடனே ரைஸ் ஆகாது ஃபிசியோதெரப்பியில். இப்படி நான் ப்ரொஃபஷனல் அவேர்னஸ் பண்ணுறனால இதனால் காசு கலெக்ஷன் பண்ண முடியாமல் இருக்கவங்க அவங்க கோவப்பட்டு என்ன பண்ணுறாங்கன்னாமா கிட்டத்தட்ட நூற்றம்பது பேர் டெய்லி கால் பண்ண வைக்கிறது. பன்னெண்டு பன்னெண்டுக்கு ஒரு பொண்ணாக பதி அந்த மாதிரி ஃபோன் கால்ஸ் தான் வருது. ஸோ இந்த மாதிரி ஃபோன் பண்ணுறது, நம்மளை அசிங்கமாக திட்டுறது, வீட்டை பற்றி திட்டுறது, இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க மேலே மதுரையில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனில் அவங்க அட்ரஸ்லாம் ட்ரேஸ் அவுட் பண்ணால் சென்னை சென்னையில் திருவள்ளூர்னு வருது, திருவள்ளூர் மாவட்டம். அவன் எங்கே இருக்கான், நான் எங்கே இருக்கேன். அது ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கிறவனே தான் அந்த வேலையை பண்ணுறான். அதே போலீஸ் ஸ்டேஷனில் இன்னொருத்தவங்களுக்கு இதே மாதிரி ஃபோன் கால் வருது. அது யாருன்னு பார்த்தா அவங்க தெரிஞ்சவங்களே ஒரு ஆள், சொந்தக்காரனே ஒரு ஆள் தான் பண்ணியிருக்கான். அவங்கள உடனே ட்ரேஸ் அவுட் பண்ணிட்டாங்க. பட் இவன் என்ன பண்ணுறான் கிரிமினல், நம்ம திருவள்ளூரில் இருக்கோம், அவர் மதுரையில் இருக்கார், நம்மளை என்ன பண்ணிட போகிறாங்க அப்படின்னு நினச்சி குரூப் ஆஃப் பீப்புள் அவங்களுக்குலாம் வேலை இருக்குமா இருக்காதுன்னு தெரியலமா. நூற்றம்பது பேர் ஒரு நாளைக்கு ஒரு கான் ஃபோன் கால் வருது.
ரைட்டு. அதாவது ஃபேன்ஸ் எந்த அளவுக்கு இருக்காங்களோ அட் the same time ஹேட்டர்ஸும் அவங்களும்.
இல்லைம்மா, ஹேட்டர்ஸ் கிடையாது, இது ப்ரொஃபஷனில் வந்து பொறாமையினால் வருது.
ம்
ஹேட்டர்ஸ்ன்றது சோசியல் மீடியாவில் அதோடு இருப்பாங்கம்மா, அதை மீறி எல்லையை மீறி இங்கிட்டு வர மாட்டாங்க.
ரைட்டு. ஆனால் அந்த ஹேட்டர்ஸ் பண்ணுற விஷயங்கள் அது நீங்களே பார்த்துருப்பீங்க, இந்த ட்ரோல் பண்ணுறது, கமெண்ட்ஸ் போடுறது, மெயினாக உங்களுக்கு எல்லாமே பண்ணுறது, அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி உங்களுக்கு தோணும்?
அது பண்ணுவாங்க, அதை தான் நம்ம கண்டுக்கிறதே இல்லைல்லம்மா. அதையும் மீறி அசிங்கமாக பேட் கமெண்ட் போட்டால் நான் அவனோட சண்டை போட மாட்டேன். அந்த கமெண்ட்டை டெலீட் பண்ணி பிளாக் பண்ணுவேன். எனக்கு ஐயாயிரம் கமெண்ட் பத்தாயிரம் கமெண்ட் வருதுமா, எல்லாத்தையும் படிக்க முடியாது. கண்ணில் பண்ணுற அசிங்கமாக கமெண்ட்டை டெலீட் பண்ணிவிட்டு அந்த அக்கௌண்ட்டை பிளாக் பண்ணிடுவேன்.
ஆனால் இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணும்போது இப்போ உங்களோட வந்து யாராச்சும் இப்போ நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன், ஏஜ் பற்றி உங்களோட ஃபிசிக்கல் அப்பியரன்ஸ் பற்றி இந்த மாதிரி சொல்லும் போது அவங்களுக்கு ஒரு ரிப்ளை ஃபஸ்ட்டு போட்டுட்டு இருந்தீங்களே, எனக்கு வந்து தேர்ட்டி ஃபோர் இயர்ஸ் தான் ஆகுது, ஸ்டில் I am single அப்படிங்கிறதெல்லாம் உங்களோட ஆதங்கத்தை வெளிப்படுத்துனீங்கல்ல.
ம்
இப்போ அதை வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சே.
நல்லா ரீச் ஆயிடுச்சுல, நம்ம ஏஜ் டேட்டா பொறுத்து எல்லா மக்களுக்கு நல்லா தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
ஏஜ் ரீச் ஆயிடுச்சா இல்லை வீடியோ ரீச் ஆயிடுச்சா?
ஏஜும் ரீச் ஆயிடுச்சு. ஏஜ் ஓகே, ஒரு ரொம்ப ரொம்ப நாள் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம் இல்லையா?
ஆ
ஓகே, அதுக்கு வந்து நிறைய பேர் லைக் பண்ணியிருப்பாங்க. என்னோட ஏஜ் வந்து நீங்கள் சொன்னாப்புல ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்து போடுறோம், I am thirty four years old அந்த மாதிரி போடுறப்ப ஓகே ஒரு அதை எல்லாருமே லைக் பண்ணுறாங்க. என்ன ரீசன்?
வீடியோ போடுறீங்க,
ஃபிசிக்கலாக வந்துமா ஆக்சுவலாக நம்மளோட ஃபிசிக்கல் ஸ்ட்ரக்சர் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. என்ன ரீசன்? நம்ம தமிழ்நாட்டோட கலாச்சாரமே கருப்பு தான். ஒரு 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 பார்த்த உடனே கவர்ந்து இழுக்கிற ஒரு முகம். ஓகேங்களா? ஆள் நல்லா பாடியாக தானே இருக்கும், தொப்பை இருக்குன்றது அது ரெண்டாவது விஷயம். என்னோட உடல் வாகுக்கு கொஞ்சம் தொப்பை இருந்தாலும் அது அசிங்கமாக தெரியல, பார்க்க நல்லா தான் தெரியுது. ஸோ இதை நிறைய பேருக்கு கவர்ந்து இழுக்கிற மாதிரி இருக்கும். அதில் நிறைய பேர் பொறாமப்படுவான்லாமா, நம்மளோட கலராக இருப்பான், நம்மளோட அழகாக இருக்கலாம், அவங்களுக்குலாம் கிடைக்காதது நம்மளோட முகம் யாரையும் கவர்ந்து இழுக்கிற ஒரு முகமா. அது எனக்கு தெரியல, என்னை பார்க்குற நிறைய பேர், ஒருத்தவங்க ரெண்டு பேர் இல்லை, நான் பேஷண்ட் கிளைண்ட்டை ட்ரீட்மெண்ட் பண்ணுறவங்களே சொல்லுவாங்கப்பா, இது சாத்மூத்திரிக்கா முக லட்சணம் உங்ககிட்ட இருக்குது, என்னமோ முகத்தில் இருக்குது.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துறா வர நிறுத்துற அவனை.
காலேஜில் படிக்கிறப்ப காலேஜ் சேர்மனே சொல்லுவார், எங்கள் ச ப்ரொஃபஸர் தியாகராஜன் இருக்கார், தியாகராஜனா முகத்தில் என்னமோ தெரியுதுங்க, வாழ்க்கையில் அப்படி வருவாங்க நிறைய பேர். அது மாதிரி ஒரு ஆள் ரெண்டு ஆள் கிடையாது. ஸோ அப்போ பப்ளிக் மத்தியில் நிறைய லைக் ஏறுறப்ப சில பேர் பொறாமையாவாங்கம்மா, என்னடா இது நம்மளோட ஏஜ் எங்கள் அவர் தேர்ட்டி ஃபோரு, நம்ம டுவெண்ட்டி ஃபோரு, நம்ம என்னென்னமோ பண்ணி ரீல்ஸ் போடுறோம், அதையும் போடுவான். எனக்குலாம் வயிற்றுச்சலாக இருக்குடா, என்னென்னமோ பண்ணி போடுறோம், எனக்கு வியூஸ் ஏற மாட்டேங்குது, இவனுக்கு மட்டும் போட்டு போட்டிருக்காங்க.
ரைட்டு. இல்லை, இப்போ வந்து உங்களோட அழகை ரசிக்கிறது வந்து பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்கள்னு சேர்த்து சொல்றீங்களா?
ஏன் ஆண்களுக்குமே பிடிக்குமா? சில பேர் நல்லா நல்லா இருக்காரு, சிலருக்கு பொறாமையாகவும் இருக்குமா. பப்ளிக் சோசியல் மீடியாவில் போடுறப்போ ஒவ்வொருத்தவனுக்கும் ஒரு குணம் இருக்கு இல்லையா?
நம்மளோட அவர் அழகா இருக்காரு, ஸ்மார்ட்டா இருக்காரு அப்படிங்கிற ஒரு தோணல்.
நம்மளோட இல்லைம்மா, அதாவது ஆமாம், பார்த்த உடனே கவர்ந்து இருக்கிற முகமாக இருக்கனால அவன் இப்படி போடுவாமா கமெண்ட்டை, ரொம்ப டிப்ரெஸ் பண்ணுற மாதிரி. அது வந்து ஹியூமன் பீயிங்ஸு, மனிதனும் ஒரு விலங்கு மாதிரி தானே, அவனோட ஒவ்வொருத்தவங்களோட எண்ணங்கள் அப்படி. அந்த கமெண்ட்டை வந்து நம்மளை தெரியும்ல, நம்ம சைக்காலஜி படிச்சிருக்கோம்ல, ஃபிசியோதெரப்பின்றது சைக்காலஜியும் ஒரு சப்ஜெக்ட்மா.
ரைட், அதாவது
அது போக வந்து நிறைய பேரை நம்ம பார்க்குறோம், நம்மளோட அனுபவம் தெரியும்ல, ஒவ்வொருத்தவங்களோட கமெண்ட் பண்ணுறவனோட மனநலம் நம்மளுக்கு தெரியும். ஏன்னா நம்ம போய் யாரையும் கமெண்ட் பண்ணல, நம்ம போய் கமெண்ட் பண்ணுறவன் யாருன்னு கூட தெரியாது நம்மளுக்கு, அவரை உள்ளே போயெல்லாம் நம்ம பார்க்க மாட்டோம். ஓகேங்களா? நம்ம அவ்வளோ தூரம்லாம் யாரையும் பார்க்கல. ஒரு நல்ல கேரக்டர் உள்ளவங்களுக்கு சில குவாலிட்டியான குணங்கள் இருக்கும், அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்பட மாட்டாங்க. திறமை உள்ளவங்க வந்து அவங்களோட தான் காமிச்சு தான் மேலே மேலே போய்கிட்டு இருப்பாங்க. ஸோ அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறவனா அவனோட கேரக்டர் எப்படி இருக்கும்? தப்பாக பொறாமப்படுறவன் தான் அந்த மாதிரி தப்பாக போடுவாமா கமெண்ட்டு.
கண்டிப்பா.
ஒரு சில பேருக்கு பிடிக்காம இருந்தாலுமே டீசென்ஸாக ஒதுங்கி போயிடுவாங்க, இந்த மாதிரி வந்து பண்ண மாட்டாங்க. ஸோ அதுக்கு மட்டமான ஆட்கள் தான் அந்த மாதிரி போடுறது.
சரி, ஓகே. என்னதான் பசங்க இந்த மாதிரி சொன்னாலுமே நீங்க சொன்ன மாதிரி பெண் ரசிகர்கள் கூட்டம் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கு. ஸோ இந்த ஒரு அழகு
பசங்கள்லேயுமே நிறைய பேர் ரசிக்க தான் செய்கிறாங்கம்மா, எல்லாரும் அப்படி கிடையாது. இப்போ என்ன இன்டர்வியூ எடுக்கிற பசங்களே, அண்ணே நீங்கள் பண்ணுற ரொமான்டிக் சாங்ஸ்லாம் நான் ரொம்ப அடிக்கிறேன், முந்நூறு ஃபாலோவர்ஸ்லேருந்து உங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேனே.
அப்படிங்கிறாங்க. சரி, இந்த அழகுக்கு வந்த ப்ரொபோசல்ஸ் எவ்வளோ?
ம் அது நிறைய வருத்தமாக செய்யுது.
அதுதான் என்னோட கேள்வி.
நிறைய பேர் மெசேஜ் அனுப்புவாங்க, நல்லா பேசுவாங்க, நானும் நல்லா பேசுவோம், ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக பேசுவாங்க, நம்மளும் பேசுவோம்.
இல்லை யாராச்சும் நேரடியாக வந்து diwakar I love you அப்படின்னு எல்லாம் ப்ரொபோசல் தான் சொல்லியிருக்காங்களா யாராச்சும்?
ஏம்மா நிறைய கல்யாண பெண்கள் கூட எங்கள் ஹஸ்பண்டை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களை பார்த்துருந்தா உங்களை கல்யாணம் பண்ணியிருப்பேன்.
இந்த விஷயம் உங்க ஹஸ்பண்டுக்கு தெரியுமா?
அது தப்பு இல்லைல்ல. அந்த கமாண்டுன்றது அவங்க பொதுவாக ஒரு ஒரு பொறுப்படையாக நம்ம மேலே, அதாவது அழகை மட்டும் பெண்கள் ரசிக்க மாட்டாங்கம்மா. நம்மகிட்ட இருக்கிற அந்த இன்னசென்ட்டான குணத்தை ரசிக்கிறாங்க. ஓகேங்களா? இவர் நேர்மையாக இருக்கோம்ல, அதை ரசிக்கிறாங்க. இவர் நல்லா பார்த்துக்குருவார். ஒரு ஒரு மனைவின்றது அவங்க மனைவி ரொம்ப கொடுத்து வச்சவங்க நிறைய பேர் சொல்கிறாங்க. என்ன ரீசன்னா, நம்ம தமிழ்நாட்டு பெண்கள் வந்து மா ஹஸ்பண்டுனா ஒரு பெரிய இத்தனை லட்சம் சம்பாதிக்கணும், இப்படி இருக்கணும், அதை எதிர்பார்க்க மாட்டாங்க. நல்லா கேர் பண்ணணும், நம்மளை பாசமாக பார்த்துக்கணும், அந்த மாதிரி தான் எல்லோரும் விருப்பப்படுவாங்க.
உண்மையிலேவானே?
ஆமாம் ஆமாம்.
ஆனா இப்ப இருக்க டூ கே கிட்ஸ் எல்லாம் என்ன தெரியுமா சொல்றாங்க?
ஒரு சி- எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்க. ஏன் டூ கே கிட்ஸ்லுமே நல்லா கேர் பண்ணிக்கிறவங்கன்னா டக்குன்னு மேரேஜ் பண்ணிக்கிறவாங்க.
ஆ,
எல்லாரும் அப்படி இருக்காங்க.
எங்க கண்ணுல எதுவும் சிக்க மாட்டேதுண்ணே, திவாகரன் கண்ணுல மட்டும் தான் அவங்களாம் சிக்கிறாங்க.
நான் ஜென்ரலாக சொல்கிறேன், தமிழ்நாட்டு பெண்கள்லாம் இப்படி தான் கலாச்சாரம் இருக்குமா. ஒரு சில பேர் பண்ணுற தப்புனால பெண்களையும் தப்பு பண்ணுறாங்க, ஆண்களையும் தப்பு பண்ணுறாங்க. அதுக்காக ஒட்டுமொத்தமாக பெண்களையும் தப்பு சொல்ல முடியாது, ஆண்களையும் தப்பு. அது ஒரு ஒருத்தவங்களோட தனி மனிதனோட கேரக்டர்ஸ்மா.
உள்ள மறந்து உன் பின்னே வருவேன், நீ சம்மதித்தால் அந்த நில கையும் தருவேன் அப்படின்னு படிப்பேன். ஓ பெண்ணே என் கண்ணே, நான் சிங்கிளா பண்ணியிருந்தேன்.